ஆபரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தானை பதறச் செய்த ஹேமர் ஏவுகணை இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட இருப்பது குறித்து விரிவாக பார்க்கலாம்.
பாகிஸ்தானில் பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூரில் முதலில் ஏவப்பட்ட ஏவுகணைகளில் ஒன்று ஹேமர் ஏவுகணை. மே மாதம் 7ஆம் தேதி நள்ளிரவு இந்திய ராணுவம் பாகிஸ்தானில் ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத இயக்கங்களின் தலைமையகங்கள், முகாம்களில் இந்திய விமானப்படை குண்டுகளை வீசியது. பயங்கரவாத முகாம்களை அழிக்க விமானப்படை வீசிய ஹேமர் ஏவுகணைகள் வானிலிருந்து தரையில் இருக்கும் இலக்கை நோக்கி ஏவப்படும் ஏவுகணையாகும். ஹேமர் ஏவுகணைகள் வலுவான கட்டிடங்களையும் ஊடுருவி சிதைக்கக்கூடியது. ஹேமர் ஏவுதள உயரத்தை பொறுத்து 50 முதல் 70 கிலோமீட்டர் வரம்பில் உள்ள இலக்குகளை தாக்கும் திறனை கொண்டது. ஒரு துல்லியமான வழிகாட்டப்பட்ட ஏவுகணையாகும். GPS INS வழிகாட்டப்பட்ட ஏவுகணை நிர்ணயம் செய்யப்பட்ட இலக்கை துல்லியமாக தகர்க்க வல்லது. பிரான்சிடமிருந்து இந்தியா ஹேமர் குண்டுகளை வாங்கியிருக்கிறது. இந்த ஏவுகணைகளை ரஃபேல் விமானங்கள், மிராஜ் 2000, MiG-29, தேஜாஸ் விமானங்களிலிருந்து வீச முடியும். இந்த ஏவுகணைகள் 125 கிலோ, 250 கிலோ, 500 கிலோ மற்றும் 1000 கிலோ ஆகிய அளவுகளில் பயன்படுத்தப்படுகின்றன. பிரான்சிடம் வாங்கிய ரஃபேல் விமானங்களுக்கு ஹேமர் ஏவுகணைகள் முக்கியமானதாக பார்க்கப்படும் வேளையில் இந்தியா இந்த ஏவுகணைகளை உள்நாட்டிலேயே தயாரிக்க ஆர்வம் காட்டியது. இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்ற வேளையில் பிரான்சின் சஃப்ரான் நிறுவனமும் மத்திய அரசின் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனமும் இணைந்து ஏவுகணையை இந்தியாவிலேயே தயாரிக்க ஒப்பந்தம் செய்துள்ளன. இந்திய விமானப்படையில் இருக்கும் ரஃபேல் விமானங்கள் கடற்படைக்கு வாங்கப்படும் ரஃபேல் மரைன் விமானங்களுடன் ஒருங்கிணைக்கப்பட்ட ஹேமர் ஏவுகணைகள் உற்பத்தி, விநியோகம் மற்றும் பராமரிப்பு இந்தியாவிலேயே மேற்கொள்ளப்பட இருக்கிறது. இந்தியா ஏற்கனவே ரஷ்யாவோடு இணைந்து பிரம்மோஸ் ஏவுகணைகளை தயாரித்து வரும் வேளையில் இப்போது ஹேமர் ஏவுகணைகளையும் தயாரிக்க இருப்பது உள்நாட்டு பாதுகாப்பு தளவாட உற்பத்தியை மேலும் வலுவாக்கும் என்றே பாதுகாப்பு வல்லுநர்களால் சுட்டிக்காட்டப்படுகிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.